வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்னா மூணார் தாங்க. மூணார்ல எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் வெள்ளம் தாங்க. இது அருவி மாதிரியே கொட்டுது பாருங்க. எங்க பார்த்தாலும் ஃபால்ஸ் மாதிரி. மழை பெஞ்சுன்னு சாதாரணமான மழை, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தாலும் வெள்ளம். இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய வெள்ளம் பாருங்க, கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. மூணார்ல அதி பயங்கரமான மழைங்க. எங்க பார்த்தாலுமே மழையே, வெளியே வர முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு மழைங்க. வெளியவே வர முடியல. சும்மா ரூம்லயே இருந்துட்டு வண்டியிலேயே சுத்தி பார்த்துட்டு மூணார்ல நாங்க திரும்பி வந்துட்டோம். அதிக அளவு மழைங்க. வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பயங்கரமான வெள்ளம். சூப்பரான மூணார்ல நாங்க எங்கேயுமே சுத்தி பார்க்காம அப்படியே வந்துட்டோம். டீ எஸ்டேட், இந்த டீ எஸ்டேட் வண்டியிலே தான் உட்காந்து பார்த்தோம். ரொம்ப அருமையா இருக்கு மூணார், சூப்பரான இடம். இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.